வணக்கம். கேட்கக்கூடிய கேள்வி ஒண்ணுதான், ஏன் ராக்கெட்டை செங்குத்தா நிக்க வச்சு விண்வெளிக்கு அனுப்புறீங்க, ஏன் சாய்வா நிக்க வச்சு விண்வெளிக்கு அனுப்பக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு சில கேள்விகள் வந்து கேட்கிறப்ப, இதெல்லாம் நீங்க எப்படி இந்த கேள்விகளை கேட்குறீங்க, எதுக்கு இதெல்லாம் கேட்குறீங்க அப்படிங்கிறதான் நமக்கு தோணுது. ஆனாலும் சமூக வலைதளங்கள்ல இந்த கேள்விகள் கேட்கப்பட்டது, ஏன் ராக்கெட்டை வந்து நீங்க வந்து சாய்வா வச்சு அப்படி விடக்கூடாது அப்படின்ற மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள் கேட்கிறப்ப, எவ்வளவோ வேலைகளுக்கு இடையில் இந்த மகா சிந்தனை உங்களுக்கு எப்படி தோன்றியது அப்படிங்கிற மாதிரிதான் நமக்கு கேட்க தோணுது. அப்ப இதுக்கான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்னோட பெர்ஸ்பெக்டிவ் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். முதல்ல இந்த ராக்கெட் அப்படின்னா என்னன்றதை பார்த்துடலாம். ராக்கெட் என்பது விண்வெளிக்கு ஏதோ ஒரு செயற்கைக்கோளவோ இல்ல மனிதர்களவோ விண்வெளிக்கு கொண்டு செல்லணும் அப்படின்னாலும், இல்ல வேற ஏதோ ஒரு கோளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு செயற்கைக்கோளை அனுப்பி வைக்கணும் அப்படின்னாலும் இந்த ராக்கெட் அப்படிங்கிறத பயன்படுது. அதாவது பூமிக்கு வெளியில வரைக்கும் உந்து விசையின் மூலமாக உந்திவிடக்கூடிய ஒரு பொருளாக இந்த ராக்கெட் இருக்கு. அப்ப இந்த ராக்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய என்ன ஆகுது, பூமி அந்த வளிமண்டலத்தை தாண்டி கொண்டு போய் அந்த செயற்கைக்கோளை நிலைநிறுத்துது. இல்லை அப்படின்னா வேற கிரகங்களுக்கு செல்ல வச்சுட்டு அதுக்கப்புறம் அது பூமியிலே திரும்பி விழுந்துருது. இதே மறு பயன்பாட்டு செயற்கைக்கோள் அப்படின்னா பூமிக்கு திரும்பி வந்து இங்க விழுந்துடும். இல்லை அப்படின்னா விண்வெளி குப்பைகளா அங்கேயே விண்வெளியில சுத்திட்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான் இருக்கு. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா செயற்கைக்கோள், இது சாரி இந்த ராக்கெட்டோட இது. அப்ப ராக்கெட்டை பொறுத்த வரைக்கும் அது வந்து கீழே வந்து வெப்பக்காற்றை அதிகமா வெளியிடுறதன் காரணமாக மேல் நோக்கி உந்தப்பட்டு அது மேலே போய்கிட்டு இருக்கு. நியூட்டனின் மூன்றாம் விதி, எந்த ஒரு வினைக்கும் அதற்கு சமமான எதிர்வினை உண்டு அப்படிங்கிறதுக்கு இல்லையா, அந்த மாதிரிதான் கீழே அழுத்தம் கொடுக்குறப்ப மேல அந்த ராக்கெட் வந்து மேல போகுது. அது வந்து நொடிக்கு இத்தனை இத்தனை ஆயிரம் கிலோமீட்டர் ஸ்பீடுலாம் போகும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. அதாவது ஒரு மணி நேரத்துக்கு 30,000 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்படி இருக்க அந்த சமயத்துல இதை ஏன் நம்ம செங்குத்தா வச்சு விடுறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பூமியிலிருந்து நம்ம தரைப்பகுதியிலிருந்து 100 கிலோமீட்டருக்கு மேல வரைக்கும், 100 கிலோமீட்டருக்கு மேலதான் வந்து பாத்தீங்கன்னா வளிமண்டலம் அப்படிங்கிறது, சரி விண்வெளி அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகுது. இந்த 100 கிலோமீட்டருக்குள்ள வரைக்கும் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூமியோட பகுதி தான் இருக்கு. அப்ப நேரா வச்சோம் அப்படின்னா தான் இந்த 100 கிலோமீட்டரை டக்குன்னு போய் அடைய முடியும். இதே நம்ம சாய்வா வச்சோம்னா அதுக்கான எரிபொருள் செலவு அதிகமாகும், நேரமும் அதிகமாகும், செலவும் அதிகமாகும். அதனாலதான் சாய்வா வைக்காம நேரா வைக்கிறோம். அப்ப தரை இங்க இருக்கு, விண்வெளி இங்க இருக்கு அப்படின்னா இங்க இருந்து ஸ்ட்ரைட்டா வந்தோம் அப்படின்னா டக்குன்னு வந்துடலாம். இதே இந்த இடத்துல இருந்து இங்க இருக்கக்கூடிய இந்த வளிமண்டலத்துக்கு இப்படி நம்ம கிராஸா போனோம்னா எவ்வளவு நேரம் ஆகும் அப்படிங்கிறத நீங்க யோசிச்சு பாருங்க. அதனாலதான் இவங்க கிராஸா வைக்க மாட்டாங்க, நேரா வச்சு ராக்கெட்டை விடுறாங்க அப்படிங்கிறது தான் ஒண்ணு. அது மட்டும் இல்லாம ராக்கெட்டை பார்த்தீங்கன்னாலே தெரியும், அடியில மட்டும்தான் அதோட உந்து சக்தி இருக்கும், சைடுல எங்கேயுமே இருக்காது. விமானத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. அது ஏன் இப்படி இது பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதோட ரெக்கைகள் இருக்கு, பின்னாடி உந்து சக்தி இருக்கு. அப்ப இதோட உந்து சக்தியை இவங்க ஸ்பீடா கொடுக்குறப்ப லைட்டா இப்படி தூக்குனாலே விமானம் இப்படி பறக்குது. விமானத்தோட ஸ்ட்ரக்சர் வேற, ராக்கெட்டோட ஸ்ட்ரக்சர் சுத்தமா அப்படியே வேற வேற. இப்ப நம்ம வந்து இதை சாய்வா விட்டோம்னு வச்சுங்களேன், ராக்கெட் இப்படி விடாம கொஞ்சம் சாய்வா வச்சோம்னா ராக்கெட் கீழே விழுகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன் அப்படின்னா ஒட்டுமொத்த உந்து சக்தியுமே அடியில தான் இருக்கு. அது மேல வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அதை அப்படியே செங்குத்தா வச்சு கரெக்டா நிப்பாட்டி வச்சாதான் அது கரெக்டா போய் சென்ற இடத்துக்கு அடையும். கொஞ்சம் நம்ம சாய்வா வச்சுட்டோம் அப்படின்னாலே டக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா கீழே விழுகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு. அதனாலதான் என்ன பண்றாங்க, செங்குத்தா நிப்பாட்டி வைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான விஷயம். இது என்னோட கருத்து. உங்களோட கருத்து தான் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அது கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.